உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு, சனி பகவான் மீன ராசியில் காலபுருஷனுக்கு விரயஸ்தானத்தில் வக்ரத்தன்மை பெறப்போகிறார் ஜூலை மாதம் 13ஆம் தேதி. இப்படி வக்ரம் அடையக்கூடிய அந்த சனி பகவான் 27ஆம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையை பெற்று இருக்கிறார். கிட்டத்தட்ட 4.5 மாதங்களுக்கு அந்த சனி பகவான் இந்த வக்ரத்தன்மை பெறும்போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்கள் என்னென்ன மாற்றங்கள், ஏன்னா சனின்றது ஒரு முக்கியமான காரக கிரகம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு தொழிலை நிர்மாணிக்கக்கூடிய, அவர்களினுடைய வேலையை நிர்மாணிக்கக்கூடிய, அவர்களினுடைய வாழ்வை சிறப்பிக்கக்கூடிய கிரகமே அந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் வக்ரத்தன்மை பெறும்போது என்னென்ன மாற்றங்கள், நீங்க என்ன தெய்வ வழிபாடு பண்ணுனா உங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு தொழில் ஜாம்பவான்களாக தான் இருப்பாங்க. தொழில்ல நிறைய ஒரு வெற்றின்றது இந்த சிம்மராசி அன்பர்கள் பாக்குற மாதிரி எந்த ராசி அன்பர்களுமே பார்க்க முடியாது. ஆனாலும் அந்த தொழில்ல மிகப்பெரிய தோல்வி அடைந்தவர்கள், இவர்களினுடைய போராத நேரம், இவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு தசாபுத்திகள் மாற்றங்கள், இந்த மாதிரியான அமைப்புகள்னால பாத்தீங்கன்னா தொழில்ல மிகப்பெரிய ஒரு நலிவடைந்த ஒரு சூழ்நிலையிலையும் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். ஆனாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ரொம்ப எளிமையாக கையாள்பவர்கள் நம்ம சிம்மராசி அன்பர்கள் தான். இவர்களுக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் அடைகிறார். 8ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா நீண்ட நாள் வியாதி, நீண்ட நாள் கடன், அடுத்து பாத்தீங்கன்னா வழக்குகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாத ஒரு தண்டனைகள், இதெல்லாமே பெறக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். அதுல சனி பகவானே, அத நீதிமானே அந்த இடத்துல உட்காரும் போது எல்லாருக்குமே ஒரு பயம்தான் இருக்கும். நம்ம எந்த ஜென்மத்துல எந்த ஒரு பாவம் பண்ணோம்னு தெரியல, இந்த நேரத்துல நம்மளைய சனி பகவான் ஆட்டி படைக்க போறாரு அப்படின்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு இனம் புரியாத ஒரு பயம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். இதுல இந்த வக்ரம் அடையும் போது இந்த சனி பகவான் அவருக்குண்டான வேலையை மிக துரிதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரம். சனி 8ல இருக்கதான் போறாரு, ஆனா வக்ரத்தன்மையாக பெற போறாரு. வக்ரத்தன்மையாக இருக்கும்போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்க வேண்டிய அந்த கடன் பிரச்சனைகளை அதிகரிச்சு அதை எப்படி நீங்க முடிக்கணுமோ அதை முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதனால அந்த கடன்னால அதிகப்படியான அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த அவமானங்கள்னால உங்களுடைய குடும்பங்களும் பிரியறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். அதுலயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனால் அந்த அவமானங்களையும் அந்த அசிங்கங்களையும் எப்படி சரி செய்வதுன்ற ஒரு முழுமையான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல வக்ரமாக இருந்து செயல்பட போறார். ஏன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களினுடைய 2ஆம் இடத்தை அந்த சனி பகவான் வக்ர பார்வையாக பார்க்கறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு தருவாங்க. எப்படி ஒத்துழைப்பு தருவாங்க? ஒரு கண்டிஷன் பேசிஸ்ல நான் உங்களுக்கு இப்படி ஹெல்ப் பண்ணா எனக்கு நீங்க இத்தனை நேரத்துக்கு இவ்வளவு தரணும் அப்படின்ற மாதிரியாக குடும்ப உறவுகளே பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாம் நபராக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஆனா எப்படியோ உங்களுக்கு அந்த ஒரு ஒத்துழைப்பு, ஒரு உதவின்றது கண்டிப்பாக அந்த குடும்ப உறுப்பினர்கள்னால கிடைக்கும். ஆனா அந்த குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஒரு எதிர்மறையாக ஒரு தோற்றத்தை கொடுப்பாங்க. நீங்க இப்படி இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட நாங்க குடும்பத்தை நடத்த முடியாது, வாழ்க்கை வாழ முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷனை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அததான் அந்த சனியினுடைய வக்ர பார்வையாகப்பட்டது உங்களுக்கு முழுமையாக ஒரு தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த சனியினுடைய வக்ர தன்மையாகப்பட்டது தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்று அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய பிசினஸ நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஆர்டர்ஸ், நல்ல ஒரு கமிஷனுடைய வரவுகள், இது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த வருமானங்களை நீங்க கடனுக்கு மட்டுமே அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியுமே ஒழிய, அடுத்தடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போடுவோம், அடுத்தடுத்து ஒரு நல்ல ஒரு சுப செலவுகளுக்கு செய்வோம் அப்படின்லாம் உங்களால அந்த பிசினஸ்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை யூஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அந்த கடனுடைய தொந்தரவு, அடுத்து பாத்தீங்கன்னா வியாதிகளினுடைய தொந்தரவு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல போயிட்டு இருக்கும். அந்த லட்சம் எங்க இருந்து வருது அப்படின்றதே உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வருமானம் உள்ள வந்தா கூட அதனுடைய செலவுகள்ன்றது இந்த மாதிரியான வியாதிகளுக்கும் இந்த மாதிரியான கடன்களுக்கும் இல்ல தேவையில்லாத செலவுகளுக்கும். இப்போ உங்க வீட்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக யாராவது செயல்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராக நீங்க மாந்திரீகம்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதாவது அவங்களுடைய எதிர்ப்பை நீங்க குறைக்கிறதுக்கு சில தெய்வ வழிபாடு எல்லாம், உக்ர தெய்வ வழிபாடு, அந்த மாந்திரீகம், தாந்திரீகம், இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் நீங்க இறங்க ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு அந்த சனியினுடைய வக்ரத்தன்மை ஆகப்பட்டது அந்த 8ஆம் இடத்துல இருந்து வலுவாக செயல்படும் போது இந்த மாதிரியான ஒரு மாற்று அமைப்புகள்லாம் கொடுக்கும். இந்த மாதிரியாக செயல்படும் போது உங்களுக்கு உடல் பலவீனங்கள் அப்படின்றது கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உடல் பலவீனங்கள்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அசதியாகிறது, ரொம்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுமே இல்ல இருக்காது. நீங்க டாக்டர் கிட்ட போய் ஆலோசனை பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு என்ன வியாதின்னே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த வியாதி என்னன்னே தெரியாம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் என்ன வியாதின்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த உடல் தொந்தரவுகள் அதிகரிக்கும். அதனால இந்த மாதிரியான மாந்திரீகம் தாந்திரீக வேலையில தயவு செய்து இறங்காதீர்கள். இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஒன்லி நீங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க இந்த சனி வக்ர காலகட்டத்துல. ஏன்னா அஷ்டம சனியாக இருந்து வக்ரமா இருக்கிறதுனால அந்த குலதெய்வ வழிபாடுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உக்ரத்தையும் தணிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருந்து, ஒரு காவல் தெய்வமாக இருந்து ஒரு தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய சிம்மராசி என்பர்கள் அரசாங்கத்துல இருக்கிறீங்க, அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க, இல்ல அரசு பணியாளர்களா இருக்கிறீங்க, இல்ல ஒரு அரசியல்வாதியா இருக்கிறீங்க, இந்த மாதிரியான அரசாங்கம் சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகள்லாம் இருக்கும். உங்களுடைய பதவி பறி போகிறது, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத மெமோ வர்றது, யாரோ செஞ்ச தவறுக்கு எவனோ ஏதோ ஒரு பீரியட்ல செஞ்சுட்டு போயிருந்திருப்பான் அவன் தப்ப, இப்போ பாத்தீங்கன்னா அது உங்க தலையில வந்து விடியும், அதற்குண்டான நிவர்த்தியும் உங்களால பண்ண முடியாது. இதனால உங்களுக்கு இடமாற்றம், டிரான்ஸ்பர், உங்களால இந்த பிரச்சனையை சீர் செய்ய முடியாத போது நீங்க இந்த இடத்துல இருக்கணும்னு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கடுமையான ஒரு அமைப்புகள்ன்றது அந்த அரசாங்கம் உங்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ணமாக இருக்கும். இதுக்கெல்லாம் நிவர்த்தி பாத்தீங்கன்னா, என்ன மேடம் இவ்வளவு நெகட்டிவா சொல்றீங்க, நாங்களே ஏற்கனவே இந்த மாதிரியான பிரச்சனையில தான் இருக்கிறோம், இந்த மாதிரி நான் சொன்ன மேல சொன்ன அமைப்புகள்ல எல்லாருமே ஏதாவது ஒரு பாதிப்புல இருக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அது பதிவு பண்ணும்போது எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளும் கண்டிப்பா வந்துட்டு இருக்கு அப்படின்றது கண்டிப்பா தெரியும். இந்த மாதிரியாக ஏற்கனவே பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா உங்களுடைய காவல் தெய்வ, அதாவது சாரி குலதெய்வ வழிபாடு மட்டும்தான். அந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பூர்ணமான ஒரு நிவர்த்தியை கண்டிப்பா கொடுக்கும். அந்த குலதெய்வத்திற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா படையல் போடணும். நீங்க ஒரு அசைவ உணவு கொடுக்கக்கூடிய ஒரு குலதெய்வமாக இருந்தது அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன மரபுபடி உங்களுக்கு ஆடு வெட்டியோ இல்ல கோழி வெட்டியோ ஏதோ ஒண்ணு நீங்க அசைவ உணவு விருந்து கொடுத்து நீங்க படையல் போடுபவர்களாக இருந்தீங்கன்னா அதை தாராளமாக குடும்பத்தோட போய் செய்துட்டு இருக்கிறது நல்லது. இல்ல நாங்க சாத்வீகமாக தான் நாங்க வழிபாடு பண்ணுவோம், எங்களுக்கு அசைவ உணவுலாம் நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்றவங்க எலுமிச்சம்பழத்தை அந்த குலதெய்வத்திற்கு சாத்தி வழிபாடு பண்ணணும். எலுமிச்சம்பழம் மாலை போட்டு நீங்க அந்த குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணும்போது இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை, அடுத்து அந்த ராகுவினுடைய வக்ரத்தன்மை எளிமையாக அந்த தாக்கத்தை குறைத்து உங்களுக்கு தேவையான ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பிரார்த்தனைகளை, இந்த வழிபாடுகளை தாராளமாக செய்யலாம். யார்கிட்டையும் நீங்க இதை கேட்கணுன்ற அவசியமே இல்லை. தாராளமாக நீங்க ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையோடு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அதுல இருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்பு நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைமாகவும் இருக்கும். வெளிநாடு செல்வதற்குண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டம், வெளிநாட்டுல சொந்தமாக பிசினஸ் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போது சனி உங்களுடைய 5ஆம் இடத்தை வக்ர பார்வையாக பாக்குறதுனால பூர்வீக சொத்துக்கள்ல ஒரு வேறு கருத்து வேறுபாடுகள், பூர்வீக சொத்துக்கள்ல ஒரு வம்பு வழக்குகள்ன்றது கடுமையாக எழக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால பூர்வீக சொத்துக்கள்ல போய் நீங்க தேவையான ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, பூர்வீக சொத்துக்கள்ல ஒரு தேவையான ஒரு வாஸ்து பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்த தாக்கங்கள் உங்களுக்கு முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம இந்த கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் இல்ல உங்களுக்கு சனி வக்ரமாகவே இருக்கிறார் உங்களுடைய ஜாதகத்துல, அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்க விரும்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.